கபடிக்கு சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. மேட்ச் கொஞ்சம் குயிக்கா முடிக்கிற கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. உங்களுக்கு 2 ரவுண்டுக்கு முன்னாடி இருந்து நான் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கோம். எங்கள் அழைப்பு ஏற்று வருகிறது இந்த 46C தடாகம் அணியினருக்கு மிக்க நன்றி. அதனை ஏற்று ஆடக்கூடிய அணிகளான ஹரி ஸ்போர்ட்ஸ் கிளப் தடாகம்.
5-4.
அண்ணா டீம் இருக்கீங்களா? Hari sports club.
5-4. Sivagami sports club B அணி 5, குமரன் காலேஜ் 4.
எங்கள் அழைப்பு ஏற்று வருகிற இந்த ஹரி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கு மிக்க நன்றி.
ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் சிவகாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் பி.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான GCT அதனை எடுத்து சூலு ஸ்போர்ட்ஸ் கிளப் பி. அண்ணா சீக்கிரம் ரெடி ஆகிக்கங்கண்ணா. உங்களுக்கு ஒரு ரவுண்டுக்கு முன்னாடி இருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா இந்த போட்டி முடிஞ்ச உடனே குயிக்கா ஆடுகளம் வர மாதிரி பாத்துக்கங்கண்ணா.
5-4.
SIVAGAMI sports club 5, Kumaran college 4.
B 5. Official time out.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 5-5. Number Jersey 16 warning.
Green card jersey number 16 Kumaran college.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான GCT அதனை எடுத்து ஜூலு ஸ்போர்ட்ஸ் கிளப் பி. நான் 2 ரவுண்டுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்கேன்னா. மழை வேற வருதுன்னா தொளி தொளிக்குதுன்னா கொஞ்சம் குயிக்கா வாங்கினா.
Official time out.
மழை வந்துச்சுன்னா போட்டியே நடத்த முடியாதுன்னா கொஞ்சம் குயிக்கா ரெடி ஆகிக்கங்கண்ணா. இந்த போட்டி முடிஞ்ச உடனே கொஞ்சம் ஆடுகளை வர மாதிரி பாத்துக்கோங்க.
Sathi நீ உள்ள போகாத. சத்தி சத்தி நீ வெளியே வா, நீ உள்ள போகாத, வெளியே வா சத்தி. ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது, நடுவர் சொன்னா கேட்டுக்குங்க தயவு செஞ்சு. இங்க பாருங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது, ஆபீசர் சொன்னா கேட்டுக்குங்க. விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டாம், விடுங்க.
டேய் டேய் அடே கேட்டுக்கிறது நான் இங்க வாடா
Sivagami sports club B team கொஞ்சம் அபீஷியலுக்கு ஒத்துழைங்க.
ப்ரோ.
அண்ணா ஆடுகளம் ரெண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான ஜிசிடி அதனை எடுத்து சூலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப். அண்ணா ரெடி ஆயிக்குங்கண்ணா, மழை வேற தொளிக்குதுண்ணா, கொஞ்சம் குயிக்கா ரெடி ஆயிக்குங்க. உங்களுக்கு அலௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கேன், கொஞ்சம் குயிக்கா வந்துக்குங்கண்ணா.
SIVAGAMI sports club 6, Kumaran college 5. ஒரு புள்ளி முன்னிலையில் சிவகாமி ஸ்போர்ட்ஸ் கிளப்.
செகண்ட் கிரவுண்ட்ல ஸ்ப்ரே இருந்தா கொண்டு வந்து கொடுத்துருங்க ஃபர்ஸ்ட் கோர்ட்டுக்கு.
ஃபர்ஸ்ட் கோர்ட்டுக்கு அடுத்த round Ruban star boys Thottipalayam Naveen நினைவு. ரெண்டு பேரும் ரெடியாக இருந்துக்குங்கம்மா.
செகண்ட் கோர்ட்ல ஸ்ப்ரே இருந்தா ஃபர்ஸ்ட் கோர்ட்டு கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
தம்பி ஏன்றா இது?
போட்டியை போட்டியாக பார்க்க வேண்டும். தயவு செஞ்சு விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள்.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான ஜிசிடி அதனை எடுத்து சூலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப். ரெண்டு டீமும் ரெடி ஆயிக்குங்கண்ணா.
போட்டியில் ஆடும்
நான் உங்களுக்கு 2 ரவுண்டுக்கு முன்னாடி இருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா மழை வேற தொழி ஒழிச்சிட்டு இருக்குதுண்ணா, கொஞ்சம் ரெடி ஆயிக்குங்க. நான் பாத்துக்குங்க, கொஞ்சம் இந்த போட்டி முடிஞ்ச உடனே அடுத்து கொஞ்சம் குயிக்கா கிரவுண்டுக்கு வர மாதிரி பாத்துக்குங்கண்ணா.
சார் மூணாவது டம்ளர் நீங்க
புகழேந்தி டீ இங்கொண்டு வா.
இப்படியே கேட்டு இருந்தேன்னா பக்கத்தில் இருக்கிறத புடிங்கி கொடுத்து 10 கிலோக்கு மேட்ச் ஆகிக்க போய்.
ரெண்டு டீமும் கொஞ்சம் அனுசரிச்சாருங்க. ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு தான். ஸ்போர்ட்ஸ்ல எதுவுமே ஆக்ரோஷம் எதுவும் வேண்டாம், எல்லாமே நண்பர்கள் தான். Kumaran college, Sivagami sports club ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒத்துழைச்சு ஆடுங்க. எந்த முன்பகை எதுவும் வேண்டாம். சரி.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான GCT அதனை எடுத்து சூலு ஸ்போர்ட்ஸ் கிளப் பி. நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கேன். நான் மழை வேற தொழி ஒழிச்சிட்டு இருக்குதுண்ணா, கொஞ்சம் குயிக்கா வாங்கினா ஆடுகளம் ரெண்டுக்கு. ஆடுகளம் இரண்டில் ஹரி ஸ்போர்ட்ஸ் கிளப் 1, 46C 1. இரு அணிகளும் 1-1.
ஏ பாட்டுங்க என்ன மணிக்கு தூக்கம் போடுறாங்க நானே ஆயிட்டு.
பாயிண்ட் சொல்லிருங்க.
SIVAGAMI sports club 7, Kumaran college 5.
Kumaran college 5, Sivagami sports club B 7. 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் சிவகாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் பி.
அடுத்ததாக ஆடக்கூடிய அணிகள்
முடிஞ்சா பக்கத்துல நெருங்குனானுங்கள.
பாயிண்ட் சொல்லிருங்க கார்த்தி.
சிவகாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் 14, குமரன் காலேஜ் 5.
ஆடுகளம் இரண்டில்
14-5. Sivagami sports club 14.
Hari sports club 6, 46C 8. ஆடுகளம் இரண்டில்
Sivagami sports club 14, Kumaran college 5.
இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணியான ரூபன் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தொட்டிபாளையம், அதனை எதிர்த்து நவீன் நினைவு AK brothers sub junior, அதனையும் அடுத்து டால்பின் ஏ காளிபாளையம், அதனை எதிர்த்து வெங்கடாபுரம் ஸ்கூல் பாய்ஸ், அதனையும் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான டூரிஸ்ட் பேர்ட்ஸ் பி சாமிசெட்டிப்பாளையம், அதனை எதிர்த்து ஸ்ரீ ராமு காலேஜ் பி. அழைத்த குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி குமரன் காலேஜ்.
ஹலோ.
ஹரி ஸ்போர்ட்ஸ் கிளப் 6, 46C 8.
கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்க. ஃபர்ஸ்ட் கோர்ட் ஓரத்தில் லாபி பக்கம். வடிவேலு.
ஆடுகளம் ஒன்றிலே கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
இன்னும் 5 மணித்துளிகளில் ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் ரூபன் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தொட்டிபாளையம், அதனை எதிர்த்து நவீன் நினைவு AK brothers sub junior. இரு குழுக்களும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஒன்றுக்கு அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். புள்ளியின் நிலவரம் பாயிண்ட் தேர்ட் ரைட்.
Third raid Sivakami sports club.
ஆடுகளம் ஒன்று Third right. 7க்கு 14, 14 குட்டைபுதூர், 7 குமரன் காலேஜ். நான் மேட்ச் முடிய போதுங்கண்ணா. மேலும் ஒரு வெற்றி புள்ளி குமரன் கல்லூரி அணிக்காக. 8க்கு
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி குமரன் காலேஜ்.
16.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
8 புள்ளிகள் குமரன் கல்லூரி, 16 புள்ளிகள் குட்டைபுதூர்.
Official time out.
நான் ரெண்டு team குயிக்கா ஆடுகளம் ஒண்ணுக்கு வாங்கினா.
Spray spray கொடுங்க.
ரூபன் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தொட்டிபாளையம். நான் ஸ்ப்ரே கொடுங்கண்ணா, ஃபர்ஸ்ட் எய்டு கொடுங்கண்ணா. விழாக்குழு உறுப்பினர். நான் ஆடுகளம் ரெண்டுல இருக்கா? ஸ்ப்ரே யாருக்கிட்ட இருக்கு?
செகண்ட் கோர்ட்ல இருக்கிற ஸ்ப்ரே கொஞ்சம் கொண்டு வாங்க. ஸ்ப்ரே செகண்ட் கோர்ட்ல இருக்கிற ஸ்ப்ரே கொண்டு வாங்க. அடிச்சிட்டு கையோட வாங்கிக்கங்க. கொடுக்குறீங்கல்ல, கையோட நீங்களே வாங்கிட்டு போயிருங்க.
இதனை அடுத்து ரூபன் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தொட்டிபாளையம், அதனை எதிர்த்து நவீன் நினைவு AK brothers sub junior.
தனுஷ், அடிச்சிட்டு ஸ்ப்ரே நீயே வாங்கி வை. Surya வெய்யி, ஸ்ப்ரே வெய்யி. ஒரு ஸ்ப்ரே மட்டும் யூஸ் பண்ணு சூர்யா.
8க்கு 16, 8 புள்ளிகள் முன்னிலை குட்டைபுதூர். 14, 14க்கு 8.
14க்கு 8.
ஹரி ஸ்போர்ட்ஸ் 7, 46 15.